ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு 6 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை நறுக்கிக்குவோம். இந்த இருக்குல்ல, இந்த நடுவில் இருக்கிறத மட்டும் நறுக்கி எடுத்துருவோம் தனியாக. நறுக்கிட்டு இப்போ தக்காளியை நறுக்கிக்குவோம். இதே மாதிரி எல்லா தக்காளியும் நறுக்கிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா தக்காளியும் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சுக்கிட்டேன். அதில் இந்த தக்காளி எல்லாத்தையும் போட்டுருவோம். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருவோம். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்குவோம். நல்லா வேகட்டும் தக்காளி. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ மட்டும் கிண்டி விட்டு மூடி வச்சுக்குவோம். அந்த தண்ணியில் தக்காளியில் உள்ள தண்ணியிலே வெந்துடும். புளி இந்த அளவுக்கு எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுக்குவோம். ஒரு 7 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு தட்டி வச்சுக்குவோம். முழுசாக போடலாம், ஆனால் சேராது அந்த ஊறுகாவோட, சாப்பிட மாட்டோம். இது தட்டி போட்டால் நல்லா சேர்ந்து வந்துடும். அதை பிரித்து எடுக்க மாட்டா, சாப்பிட்ருவாங்க. தட்டி வச்சுக்குவோம். நல்லா வெந்துருச்சு, மசிஞ்சு வந்துருச்சு தக்காளியெல்லாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். தக்காளி நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ புளி ஊற வச்சோம்ல, அதை அந்த கரைச்சதை இதில் ஊற்றிக்குவோம். ஊறுகாய்க்கு தேவையான உப்பை போட்டுக்கிறேன். இது எப்போயே போட்டால் தான் கரையும். கல் உப்பு சேர்த்தா தான் நல்லது, சீக்கிரம் கெடாது. இது அப்படியே கொஞ்ச நேரம் தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி புளி தக்காளி சேர்ந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்குவோம். இப்படியே செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஆற வச்சுட்டு அரைச்சும் செய்யலாம். ஆனால் அரைச்சி செய்கிறத விட இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பேன் சூடாயிடுச்சு. அதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வறுத்துக்குவோம். ரெண்டையும் சேர்த்து போட்டால் கடுகு சீக்கிரமாக கரைஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை கொஞ்சம் நேரம் வறுத்துக்குவோம். செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடுகையும் போட்டுக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும், இல்லைன்னா கருகிரும்.
கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினோடனே அதை பொடியாக்கிக்குவோம். இந்தளவுக்கு பொடியை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிச்சுக்குவோம். பேன் சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். எப்போவுமே ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. கூடவே கொஞ்சம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சூடாகட்டும் எண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. காஞ்ச மிளகா ஒரு 5 மிளகா வச்சுருக்கேன், அப்படியே முழுசு முழுசாகவே அதை போட்டுக்குவோம். பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்குவோம் அந்த எண்ணெயில். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். பெருங்காய பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடணும். தனி மிளகாய் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன், ஒரு பெரிய ஸ்பூனில். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கிண்டி விடணும், இல்லைன்னா கருகிரும், பொடியெல்லாம் கருகி போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடான எண்ணெயிலே போட்டு கிண்டி விட்டுருவோம். இந்த தக்காளி வேக வச்சுருக்க தக்காளி எடுத்து இதில் சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போயே ஊறுகாய் வாசனை சூப்பராக இருக்கும். அடுப்பை பற்ற வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுக்குவோம். இந்த தக்காளியெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும் பொடியில், அப்போ தான் கருகி போகாமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்குவோம். இந்த அரைச்ச பொடியும் இதில் சேர்த்துருவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்குவோம், அதான் சீக்கிரம் கெட்டு போகாது.
எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் அப்படியே வச்சிருப்போம். இந்த ஸ்டேஜில் உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பத்தலைன்னா போட்டுக்கணும். உப்பு புளிப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஊறுகாய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த காஞ்ச மிளகாயோட ஃப்ளேவரு, இந்த பூண்டு ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து, பெருங்காய பொடி எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாதக்கணக்காக இருக்கும். நம்ம எங்கேயாவது போனால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். சாதம், தயிர் சாதம், சாதத்திலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நம்மளால் முடியாத அன்னைக்கு தொட்டுக்க இதை எடுத்து வச்சுக்கலாம். சட்னியெல்லாம் தேவையில்லை, சாதம் வடித்து இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தக்காளி சீசன் அப்போ வாங்கி இது மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு தோசையை ஊற்றி இதை தொட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம். ரெடி ஆயிடுச்சு ஊறுகாய். இந்த மாதிரி ஒட்டாமல் வரும் சட்டியில். இந்த ஸ்டேஜில் அல்வா மாதிரி இப்படி பெரட்டும் போது சட்டியில் ஒட்டாது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆறினோடனே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.